அண்மைச் செய்தி. மக்களவை தொகுதி மறுவரையறை தொடர்பாக கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. முதலமைச்சர்கள் பினராயி விஜயன், ரேவந்த் ரெட்டி, பகவந்த் மான், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொள்கின்றனர். மக்களவை தொகுதி மறுவரையறை தொடர்பாக கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. இது குறித்தான விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் வினிஷ் சரவணன். வினிஷ் சரவணன், வணக்கம். என்னென்ன மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது, விவரங்களை பகிரலாம்.
நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுடைய பார்வை தமிழகம் நோக்கி திரும்பியிருக்கிறது. தமிழக அரசு சார்பில் ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள். அதாவது 2026ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை மாறுபடும் அல்லது குறையும் என்று பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழக அரசு சார்பில் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு ஏற்கனவே எடுத்திருந்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 58 அரசியல் கட்சிகள் பங்கேற்ற முடிவுகளின் அடிப்படையில் தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பினுடைய முதல் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டி நட்சத்திர விடுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கு ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு சார்பில் 29 மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதில் தற்போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் 24 மாநிலங்களை சேர்ந்த 3 முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர், அதே போல பிற மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள், ஒட்டுமொத்தமாக ஒரு 30க்கும் மேற்பட்ட கட்சியினுடைய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மாநிலங்களில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மாற்றம் செய்யப்பட்டால் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும், தொகுதியில் தங்களுடைய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. சுமார் 10 மணி அளவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் கேரளா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார், பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் சிங், அதே போல தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி உட்பட 3 மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்காங்க. குறிப்பாக கடந்த மார்ச் 5ஆம் தேதி அனைத்து அரசு கட்சிகளுடைய கூட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் கூட்டியிருந்தார். அப்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். 2026ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் 8 மக்களவை தொகுதிகள் வரை குறையும் அபாயம் இருக்கிறது. இதனால் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும், மத்திய அரசுக்கு தங்களுடைய அழுத்தத்தை வலியுறுத்த வேண்டும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் முதற்கட்டமாக தென் மாநிலங்களை சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களை முன்னெடுத்து உடனடியாக இதற்கு தீர்வு காணக்கூடிய வகையில் கூட்டு நடவடிக்கை குழு என்று ஒன்றை அமைத்து முதலில் ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும். அதில் எடுக்கக்கூடிய முக்கியமான தீர்மானங்களின் அடிப்படையில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் கடந்த 2 வாரத்திற்கு மேலாக பல்வேறு கட்சியினுடைய தலைவர்களையும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தமிழக அரசின் அழைப்பை ஏற்று தற்பொழுது இந்த முதல் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சென்னையில் முகாமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மத்திய அரசினுடைய கருத்தை பொறுத்தவரை மக்கள் தொகை அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு தொகுதி மறுவரை செய்தால் தமிழகத்தில் எந்த தொகுதிகளும் குறையாது, இருக்கக்கூடிய 39 தொகுதிகள் அதே நிலையில் தான் நீடிக்கும் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தமிழக அரசினுடைய கருத்து, ஒருவேளை மறுசீரமைப்பு செய்யும் போது வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுமே 10 முதல் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் கூடும். இதனால் தென் மாநிலங்களுக்கு மக்களவையில் பிரதிநிதித்துவம் குறையும் என தமிழக அரசு சார்பில் ஒரு கருத்தை முன்வைக்கப்பட்டிருந்தது. தமிழகத்திற்கு தலைமையில் தொங்கும் கத்தி என்று தலைப்பில் பல்வேறு அறிக்கைகளையும் முதலமைச்சர் அந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு நேரடியாக கடிதம் மூலம் இதனை வலியுறுத்தியிருந்தார். இதன் அடிப்படையில் தான் தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்று தற்பொழுது அனைத்து அரசு கட்சியினுடைய தலைவர்களும் இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். கேரளாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 20 மக்களவைத் தொகுதிகள் இருக்கிறது. தெலுங்கானாவை பொறுத்தவரை 28 மக்களவைத் தொகுதிகள், அதே போல கர்நாடகாவை பொறுத்தவரை 20க்கும் மேற்பட்ட மக்களவைத் தொகுதிகள் இருக்கின்றன. ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்களவைத் தொகுதிகள் 8 முதல் 10 தொகுதிகள் குறையும் அபாயம் இருக்கிறது. இதனால் மக்களவை மாநிலங்களவையில் தமிழக மத்திய அரசு சார்பில் மேற்கொள்ளக்கூடிய திட்டத்தின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்யப்படும் பட்சத்தில் பிரதிநிதித்துவம் குறையும் என்று பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த முதல் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை இங்கு வரக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு பல்வேறு ஏற்பாடுகளை தமிழக சார்பில் செய்திருக்கிறாங்க. கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய தலைவர்களின் பெயர்கள் ஆங்கிலம் மற்றும் அவர்களுடைய தாய்மொழியில் இடம்பெற இருக்கிறது. கூட்டத்தில் அவர்கள் அந்தந்த மாநிலங்களை சேர்ந்த முதலமைச்சர்கள் பேசுவதை உடனுக்குடன் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்க்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழியும் தமிழர்களுடைய பெயர் பலகையும் இடம் செய்யப்பட்டிருக்கிறது. 10 மணியில் தொடங்கக்கூடிய இந்த கூட்டம் சுமார் 2 மணி நேரம் நடைபெற இருக்கிறது. 2 மணி நேரத்துக்கு பிறகாக 12:30 மணி அளவில் அந்த தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக வெளிப்படுத்துவார்கள். முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது, தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினீஷ் சரவணன்.